ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக பள்ளிக்கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி கண்டனம் தெரிவித்து வருகின்றனர் ஆர்ப்பாட்டக்காரர்கள். இது குறித்து அண்மை செய்தியாக நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக பள்ளிக்கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்து, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக பள்ளிக்கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கத்தினர் தற்பொழுது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த நேரலை காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக பள்ளி கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கத்தினர் எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் மைதானம் முன்பு கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். அதாவது அவர்களுடைய கோரிக்கையை பொறுத்த வரைக்குமே பதினான்கு ஆண்டுகளுக்கு மேல் பதவி உயர்வு பெற இயலாமல் உள்ள இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். இளநிலை உதவியாளர் தட்டச்சாளர்களுக்கு துறை தேர்வு ஊக்க ஊதியம் வழங்க வேண்டும். நிலை இறக்கம் செய்யப்பட்ட ஆய்வக உதவியாளர்களுக்கு தேர்வு நிலை வழங்க வேண்டும் என்றும், அதே போல முதன்மை கல்வி அலுவலகத்தில் அமைச்சு பணியாளர்களுக்கு நேர்முக உதவியாளர் பணியிடம் ஏற்படுத்துதல், அமைச்சு பணியாளர்களுக்கு துணை இணை இயக்குநர் பணியிடங்கள் ஏற்படுத்துதல், சிபிஎஸ் திட்டத்தின் ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட மொத்தம் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் ஒருபுறம் இருக்க எந்த ஒரு சலசலப்பும் இருக்காமல் இருப்பதற்காக காவல்துறை அதிகாரிகள் தொடர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.